ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் குருமா தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் பட்டாணி வந்து காலையிலே ஊற வச்சுட்டேன். இப்போ நான் ஈவினிங் போல் வைக்கிறேன். இது வந்து நைட்டு சாப்பாடு தான் ரெடி பண்ணுறேன். நம்ம குழம்பு பொரியல் இதெல்லாம் நம்ம ஈவினிங்கே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நைட்டு சாப்பாடு மட்டும் வடித்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் பட்டாணி காலையிலே ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு தேங்காய் வந்து நம்ம அரைச்சி ஊற்றணும். தேங்காய் கூட சில பொருட்கள் அரைச்சி ஊற்றணும். அது வந்துட்டு நான் தேங்காய் அரைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன், சரியா? இப்போ வந்துட்டு குக்கரில் தான் பண்ண போகிறோம். அதான் வந்துட்டு ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக வந்து வேலை முடிஞ்சிடும். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பெருஞ்சோம்பு, கறி மசாலா பட்டை சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்து நம்ம வதக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னா வெங்காயம் வதக்கும் போது சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் கூட தான் அரைச்சி சேர்க்க போகிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய், ஊற வச்சுருந்த பட்டாணி எல்லாத்தையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்ம மசாலா பொடி சேர்க்கணும். நம்ம சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட போகிறதுனால குழம்பு மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அப்புறம் இந்த சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா கிரேவிக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு மட்டன் கிரேவி மசாலா வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் அது கூட வந்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து கரம் மசாலா இல்லாதனால நான் மட்டன் கிரேவி மசாலாவும் குழம்பு மிளகாத்தூளும் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடணும். இது இப்போ வந்துட்டு தேங்காய் அரைக்க போகிறோம். தேங்காய், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு இதெல்லாம் வந்து சேர்த்து அரைச்சிக்கிறணும். பூண்டு வந்துட்டு நான் வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அரைக்கும் போது இடையில வந்து நான் சேர்த்து வந்து அரைச்சிட்டேன். இப்போ தேங்காய் வந்து நம்ம அரைச்சி நம்ம இந்த குருமாவில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். குருமா வந்து கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே திக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து குக்கர் மூடி போட்டு விசில் ஒரு நாலு விசில் வந்து விட்டு எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் நான் ஃப்ரீயாக தான் இருந்தேன். அதனால் வந்துட்டு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு வாழைக்காய் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய் கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிடும்போது வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கிடுவேன். அப்புறம் குருமா ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு குருமா. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப சிம்பிள் தான் அந்த குருமா பண்ணுறதுக்கு. நீங்களும் இந்த டைம் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு டைம் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, டாட்டா, பாய்.